அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha vlog. இன்றைக்கி விலாகில் ஒரு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு சால்ட்டு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேசரி பவுடர் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை அரை பழம் லெமன் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் மேக்னெட்டுக்காக ஊற வச்சுடுங்க. அரை மணி நேரம் ஆனதும் நமக்கு தேவையான அப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமானதும் எடுத்துருங்க. சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடும். டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியான முறை தான். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நாலு பொருளை வச்சே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.